Hello friends, welcome back to my channel. It's me Suganya Susi. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மண்சட்டி நல்லெண்ணெய் சிக்கன் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? இந்த மண்சட்டி நல்லெண்ணெய் சிக்கன் செய்யறதுக்கு முதல்ல ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 100 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 20 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாவை விதையை நீக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சிருந்த சிக்கன் அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து நாட்டுக்கோழி கூட எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த சிக்கன் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா கலந்து வந்த பிறகு நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒரு லெட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த சிக்கனில் நம்ம வேறு எந்த கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விடுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்ட பிறகு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது எல்லாமே நல்லா கொதி வரணும். இந்த சிக்கனும் நல்லா வெந்து வரணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனோட தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதுவும் நல்லா சுண்டி வரணும். உங்களுக்கு வந்து எந்த ஸ்டேஜில் வேணுமோ அந்த ஸ்டேஜ்லேயே கூட இறக்கிக்கலாம். லாஸ்ட்டில் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு பாதி லெமன் ஜூஸ் அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறங்க. நம்ம சூப்பரான மண்சட்டி நல்லெண்ணெய் சிக்கன் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.